ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலுக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா beldex network marketing. இந்த beldex network marketing அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமலேயே இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அமௌண்ட் வந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வலுக்கட்டாயமாகவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. எனக்கு வந்து இவ்வளோ வந்துருச்சு, நீங்களும் பண்ணுங்கள், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும், கண்டிப்பாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில பொய்யான ஒரு விஷயத்தை வந்து ஷோ பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த beldex அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த விஷயம் தெரியாமல் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 2-3 பேருக்கு வந்து ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கா இதில் அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கொடூரமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி தப்பான நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் அடிபட்டு இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இதில் இருக்கிற ஒரு சில டவுட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நான் என்கிட்ட வந்து இந்த பில்டெக்ஸை பற்றி அப்ரோச் வரும்போது நான் கேட்கும்போது கரெக்டான ஒரு பதில் இல்லாததுனால அந்த விஷயத்தை வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். உங்களுக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த டவுட்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி அதாவது வந்து இந்த beldex network மார்க்கெட்டிங்க்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த டவுட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சவர்கிட்ட வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் அவர் கரெக்டான பதில் கொடுத்தார் அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த beldex நிறுவனத்தில் வந்து தொடர்ந்து பணியாற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதோடு வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தாக்கா அந்த பிரச்சனை வந்து சமாளிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த beldex அப்படின்றது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். beldex அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மீம் காயின். அதாவது மீம் காயின் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா ஒரு ஹைப்புக்கு தகுந்த மாதிரி வந்து அதோட சுயரூபத்தை வந்து காட்டக்கூடிய ஒரு காயின். அதாவது வந்து ஒரு புரளி வருது அப்படின்னாக்கா அந்த புரளிக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த காயின் வந்து அப் ஆகிறதோ டவுன் ஆகிறதோ தான் வந்து பார்த்திங்கன்னா மீம் காயின் சொல்லுவோம். எல்லா மீம் காயினும் வந்து தப்புன்னு சொல்ல கிடையாது. இதில் ஒரு சில மீம் காயின்ஸும் வந்து நல்ல எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகி இன்றைக்குமே வந்து நல்லா போயிட்டுருக்கிற காயின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா beldex அப்படின்றது வந்து ஒரு மீம் காயின். மீம் காயின் என்னன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த மீம் காயினை வந்து இந்த beldex நிறுவனத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்து எந்த இடத்துல வந்து பை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிட்கோவியா அப்படின்ற ஒரு எக்ஸ்சேஞ்சில் தான் வந்து மேக்ஸிமம் பை பண்ணுறாங்க. எந்த எக்ஸ்சேஞ்சுன்றது மேட்ரு கிடையாது, இருந்தாலும் நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னாக்கா இந்த எக்ஸ்சேஞ்சில் தான் வந்து அதிகமாக வந்து இவங்க பை பண்ணுறாங்க. இந்த பிட்கோவியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ரேட்டு, அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா 8வது மாதம் லாஸ்ட்டில் இருக்கோம் நம்ம 2025இல். இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா 6 ரூபாய் 81 பைசா வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஆனால் இந்த காயினை வந்து இந்த நிறுவனத்தில், அதாவது வந்து பிட்கோவியா அப்படின்ற ஒரு எக்ஸ்சேஞ்சில் வந்து வாங்கி நீங்கள் அது வாங்குறது கூட தவறு கிடையாது. நீங்கள் வந்து எப்போ வரைக்கும் வந்து தவறு இல்லைன்றது அதையும் சொல்லிடுறேன். நீங்கள் பிட்கோவியாவில் நீங்கள் அமௌண்ட்டை முதலீடு பண்ணி அதில் வந்து beldex coins வந்து நீங்கள் வாங்குறீங்க, அப்போ வரைக்குமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வாங்குறீங்க, ஓகே, ட்ரேடும் பண்ணலாம், நீங்கள் ஹோல்டும் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வாங்கி அங்கேருந்து அர்மான் அப்படின்ற ஒரு ப்ரைவேட் வாலெட்டுக்கு வந்து உங்களோட whole total amount of coins வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மூவ் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் மூவ் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிரச்சனையாக வருது. ஏன் நான் வந்து ப்ரைவேட் வாலெட்டுக்கு மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்மான் வாலெட்காரங்கிட்டயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை சேர்த்தி விட்டவங்ககிட்டயோ நீங்கள் கேட்டிங்கனாக்கா அவங்க கொடுக்கக்கூடிய ஒரே பதில் என்ன அப்படின்னாக்கா, அங்கே வந்து ஹை அமௌண்ட் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேக்கிங் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டேக்கிங்னா முதல்ல என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். அதாவது இன்றைக்கி ஸ்டேக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஸ்டேக் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஸ்டேக்கிங் அப்படின்னா நான் வாங்கி வச்சிருக்கிற ஒரு காயினை வந்து நான் ஒருத்தர்கிட்ட வந்து அடமானம் வைக்கிறது. அந்த அடமானம் வைக்கிறதுக்காக என்னோடய டோட்டல் அமௌண்ட் ஆஃப் காயினுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டே இருப்பாங்க மந்த்லி மந்த்லி. அது பேக் எண்டில் வந்து அவங்க அந்த காயினை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இருக்குது. இப்போ நான் வந்து என்னோடய டோட்டல் காயினை வந்து நான் அவங்கக்கிட்ட அடமானம் வைக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த காயினை வச்சு அவங்க வந்து ஒன்று ட்ரேட் பண்ணணும், இல்லை அதாவது வர்த்தகம் பண்ணணும், இல்லையா வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை செஞ்சால் தான் அதுலேருந்து ஒரு இன்கம் கிடைக்கும். அந்த இன்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அவங்க ஸ்டேக்கிங் அமௌண்ட்டை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. பட் இப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நம்ம ஸ்டேக் பண்ணுற அமௌண்ட் ஆஃப் காயின்ஸை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வரல. சரி, அது இருக்கட்டும், அது அவங்க வந்து அவங்க இது நமக்கு தேவையில்லாது. இப்போ நான் அந்த இடத்துல அர்மான் அப்படின்ற ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனில் வந்து ஏன் நான் ஸ்டேக் பண்ணணும்? எனக்கு வந்து இங்கே பிட்கோவியாவில் வந்து ஸ்டேக்கிங் ஆப்ஷன் இல்லையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிட்கோவியாவில் ஸ்டேக்கிங் ஆப்ஷன் இருக்குது. பிட்கோவியா மட்டும் சொல்லலை, எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து இந்த beldex காயினை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் மேபி எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஒரு 10-15 எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் டாப்பில் இருக்கிற எக்ஸ்சேஞ்சில் கிடையாது. ஏன் இதையும் நான் சொல்லிடுறேன், ஏன் இந்த 10-15 எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, டாப்பில் இருக்கிற எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணலனாக்கா இன்றைக்கி வேர்ல்டில் நம்பர் 1 பொசிஷனில் லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கிற ஒரே ஒரு எக்ஸ்சேஞ்ச் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பைனான்ஸ் அப்படின்ற ஒரு வர்த்தக நிறுவனம் தான். அதாவது வந்து பார்த்திங்கனாக்கா கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா கடைசி 10 வருடங்களாக வந்து பார்த்திங்கனாக்கா முதல் இடத்துல வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கு. அந்த மேக்ஸிமம் காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரஸ்ட் பண்ணக்கூடிய காயின் எதாக இருக்குனாக்கா அந்த பைனான்ஸில் லிஸ்ட் பண்ணியிருக்கிற காயினை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ட்ரஸ்ட் பண்ணுவாங்க. அதுலேயுமே ஒரு சில காயினை வந்து பார்த்தீங்கன்னா டீலிஸ்ட் பண்ணிடுறாங்க, காரணமே சொல்லாமல், இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சொல்லாமலே வந்து டீலிஸ்ட் பண்ணிடுறாங்க. அது வேறு விஷயம். அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்சை வந்து நம்மளால் நம்ப முடியறதில்ல. ஆனால் இன்றைக்கி பிட்கோவியா அப்படின்ற ஒரு கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்சில் இந்த beldex வந்து லிஸ்ட் பண்ணி இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்த்தகம் பண்ணிட்டு வராங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் அப்படின்றது வந்து இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. வால்யூம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, வாங்குறவங்களோடையும் விற்கிறவங்களோட எண்ணிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டர்ன் ஓவர் நடக்குது அப்படின்றதான் வந்து வால்யூம்னு சொல்லுவாங்க. சப்போஸ் வந்து வாங்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, விற்கிறவங்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குனாலையும் கஷ்டம். சப்போஸ் விற்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, வாங்குறவங்களோட எண்ணிக்கையும் கம்மியாக இருக்குனாலையும் கஷ்டம். ஏன்னா ரெண்டுக்கும் சரிசமமாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு இடத்துல வந்து ப்ராப்பராக வந்து ட்ரேடு நடக்கும். அப்படி ட்ரேடு நடக்கிறதுக்கு வால்யூம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிட்கோவியாவில் வால்யூம் வந்து மிக மிக குறைவாக தான் போயிட்டு இருக்குது. பிட்கோவியா மட்டும் இல்லை, எந்தெந்த இடத்துலலாம் வந்து இந்த beldex காயினை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்களோ எல்லா எக்ஸ்சேஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வால்யூம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே பிட்கோவியாவில் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. சப்போஸ் வந்து பிட்கோவியா நல்ல எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே வந்து ஸ்டேக் பண்ணிக்கலாம். அங்கே நீங்கள் ஸ்டேக் பண்ணுறதுனால என்ன லாபம்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48% வந்து ஆனுவல் பர் இயர் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு, அனம் பர் இயர். அதாவது ஒரு வருடத்திற்கு நீங்கள் எவ்வளோ காயின் வந்து நீங்கள் ஸ்டேக் பண்ணி வச்சுருக்கீங்களோ இன்னிலிருந்து ஒரு வருடம் கழித்து வந்து நீங்கள் அந்த காயினை வந்து வெளியே எடுக்கும்போது உங்களுக்கு 48% ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம ஏன் அர்மான் அப்படின்ற ஒரு ப்ரைவேட் வாலெட்டுக்கு வந்து நம்ம beldex நிறுவனம் வந்து மூவ் பண்ண சொல்கிறாங்கனாக்கா இந்த இடத்துல வந்து 57% கொடுக்குறாங்க. அதாவது வந்து பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4.75% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஜஸ்ட் 9% அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அர்மான் அப்படின்ற ஒரு ப்ரைவேட் வாலெட்டை நாடி நீங்கள் போகிறீங்க. இதில் என்ன தவறு அப்படின்னு சொன்னோம் பார்த்தோம்னாக்க, ஸ்டேக்கிங் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துலையும் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் பிட்கோவியா அப்படின்ற எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணுறதுனால உங்களோட அமௌண்ட்டு நீங்கள் எப்போ தேவையோ அப்போ வந்து நீங்கள் விட்ரால் பண்ணிக்கலாம். 1 இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேக்கிங் இருக்குது, 6 மந்த்துக்கு இருக்குது, ஜஸ்ட் டெய்லி ரொட்டேஷன் பேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டேக்கிங் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸ் பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் நீங்கள் ஹர்மான் அப்படின்ற ஒரு ப்ரைவேட் வாலெட்டுக்கு வந்து நீங்கள் மூவ் பண்ணும்போது அந்த இடத்துல பர்டிகுலர் 5 வருஷம் வந்து நீங்கள் ஸ்டேக் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி அங்கே கிடைக்கிற ரிவார்ட்ஸும் வந்து நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாக்கா particular amount of total amount வந்து அந்த இடத்துல சேர்ந்தால் தான் நீங்கள் வந்து வெளியே விட்ரால் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு $50 ஒர்த் ஆஃப் காயின்ஸ் வந்து நீங்கள் அங்கே உங்கள் ரிவார்டாக வாங்கினதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அங்கேருந்து வெளியே எடுக்க முடியும். இல்லை $100 ஒர்த் ஆஃப் காயின்ஸ் வந்து உங்களுக்கு ரிவார்டாக வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அதை வெளியே எடுக்க முடியுன்ற ஒரு சில கண்டிஷன்ஸும் இருக்குது. எனக்கு கிளியராக தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் அங்கே வச்சு தான் அந்த வாலெட்டுக்கு வந்து உங்களை வந்து மூவ் பண்ண வைக்கிறாங்க. ஒரு வேளை நம்ம எக்ஸ்சேஞ்ச் வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் வந்து ஸ்டேக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்சேஞ்ச் வந்து ஹேக் ஆச்சு அப்படின்னாக்கா மேபி வந்து ரிகவரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் தேர்ட் பார்ட்டி ஒரு அப்ளிகேஷனை நம்பி நீங்கள் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து மூவ் பண்ணும்போது நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது உங்களால். நீங்கள் போட்டிருக்கிற அமௌண்ட் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லாஸ் ஆகிடும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து 2 வருஷத்தில் வந்து நான் வெளியே எடுத்துக்கிறேன், இல்லை 3 வருஷத்தில் நான் வெளியே எடுத்துக்கிறேன் நினைச்சாலும் வந்து உங்களால் பண்ண முடியாது. ஒன்லி ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸை மட்டும்தான் உங்களால் வந்து வெளியே எடுக்க முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த beldex நிறுவனத்தில் இருக்குது. இதுக்கு வந்து கரெக்டான ஒரு பதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லீடர்ஸ்னு சொல்கிற ஒரு தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன் நான் வந்து இந்த இடத்துல வந்து அமௌண்ட் போடணும், எனக்கு வந்து இந்த இடத்துல நான் ஏன் ஸ்டேக் பண்ணணும், நான் வந்து வாங்குகிற இடத்துல வந்து எனக்கு ஸ்டேக்கிங் ஆப்ஷன் இருக்கும்போது நான் ஏன் இந்த இடத்துல ஸ்டேக் பண்ணக்கூடாது, நான் ஏன் அங்கே போய் ஸ்டேக் பண்ணணும் அப்படின்னாக்கா எனக்கு வந்து ரெஃபரல் ரிவார்ட்ஸும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நான் போட்டுட்டேன், நான் வந்து 2 பேரை ரெஃபர் பண்ணேன்னா அதுக்கு தனியாக வந்து ரிவார்ட்ஸ் கொடுக்குறாங்க, அது மூலியமாகவும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன். 2018-19 இந்த டூரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்சேஜ் அப்படின்ற ஒரு நிறுவனம் எத்தீரியமை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி வந்து ஒரு MLM concept வந்து கொண்டு வந்தாங்க. ஜஸ்ட் ஒரு 3 to 4 years வந்து நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஃப்ளாப் ஆகி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களோட மேக்ஸிமம் எத்தீரியம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலி பண்ணிட்டாங்க. ஸோ நான் எந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை வந்து குறை சொல்லலை, இந்த beldex நிறுவனத்தையும் நான் வந்து குறை சொல்லலை. பட்டு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நான் தலை சாயிரம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை நாளை பின்ன இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டுது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்கள் சொந்த அமௌண்ட்டாக வந்தால் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து கடன் வாங்கி, சில பேர் லோன் எடுத்து இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து உனக்கு கேரண்டி கொடுக்குறேன், நான் வந்து என்னோடய செக்கில் வந்து நான் உனக்கு வந்து அமௌண்ட் எழுதி கொடுக்குறேன், என்னோடய வீட்டு பத்திரத்தை நான் எழுதி கொடுக்குறேன், என்னோடய லைவ் வீடியோ நீ எடுத்துக்கோ, நீ வந்து இவ்வளோ அமௌண்ட் என்கிட்ட கொடுத்துருக்க, உன் அமௌண்ட்டுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை அப்படின்னாக்கா நான் வந்து உனக்கு கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வேறு ஒருத்தனுக்காக வந்து இவர் முன்ஜாமீன் நின்று வாங்கி பணம் வாங்கி அந்த கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. பணம் வர்ற வரைக்கும் வந்து யாரை யாரையும் வந்து கேட்க மாட்டாங்க. சப்போஸ் வந்து ஒரு பர்சன் வந்து இன்னொரு பர்சனை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வைக்கிறாருனாக்கா அவருக்கு வந்து எப்போ வரைக்கும் இந்த நிறுவனம் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோ அப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரும் நல்லவர், beldex நிறுவனமும் நல்லவர். ஒருவேளை நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கா beldex கம்பெனிக்காரங்களாம் எனக்கு தெரியாதப்பா, நீ சொன்னதுனால தான் வந்து நான் அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், நான் எனக்கு வந்து என்னோடய அமௌண்ட் வந்து நீ தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனும் வந்து உங்கள் வீட்டான வந்து நிற்கும் போது அன்றைக்கி வந்து உங்களால் பதில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனு. அந்த நேரத்தில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து மிகவும் விபரீதமான ஒரு முடிவாக இருக்கும். நம்ம பின்னாடி வந்து நம்ம ஃபேமிலி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம பார்க்காம தவறான ஒரு முடிவை எடுக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா விஷயமும் வந்து நீங்கள் கலந்து ஆலோசிச்சுட்டு இந்த பிட்காயின் நிறுவனம், பிட்காயின்றதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்கோவியாவில் பில்டெக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணுங்கள். ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி கிரிப்டோ கரன்சி வந்து தவறான ஒரு விஷயம் கிடையாது. கிரிப்டோ கரன்சி தான் இந்த ஃப்யூச்சர். ஆனால் இந்த கிரிப்டோ கரன்சியில் இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை கொண்டு வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் பேஸில் வந்து இவங்க ப்ரொமோட் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா தவறான விஷயம். உங்களுக்கு வந்து beldex coin வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, பில்டெக்ஸில் வந்து ஃப்யூச்சர் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் ஓனாக இண்டிவிஜுவலாக ஒரு எக்ஸ்சேஞ்ச் வந்து சூஸ் பண்ணுங்கள். நல்ல பெஸ்ட்டான ஒரு எக்ஸ்சேஞ்சு. அந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் உங்களோட அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவையோ, எப்போ வந்து இந்த காயின் வந்து மேலே கொஞ்சம் ஹைப் ஆகுதோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சேல் பண்ணிவிட்டு உங்களோட ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வாங்க.
இதெல்லாம் போக நீங்கள் மற்ற கம்பெனியில் போய்ட்டு நீங்கள் மற்றவங்கள நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் உட்காந்துட்ருப்பீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் லாஸ்ட்டாக ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்கிறேன். கிரிப்டோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேனும் பண்ண கிடையாது. நீங்கள் வந்து செய்யணும் சொல்லலை, செய்யக்கூடாதுன்னு சொல்லலை இந்தியன் கவர்மெண்ட். ஆனால் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குதோ அதில் 30% ப்ராஃபிட்டு, அதாவது வந்து 30% கிடைச்ச ப்ராஃபிட்டில் வந்து நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸாக பே பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிட்கோவியா இந்த beldex நிறுவனத்தில் பணியாற்ற எந்த ஒரு நபருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் தெரியல. என்கிட்ட இதை ப்ரமோட் பண்ண வந்த நபர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லும் போது, அப்படியா எனக்கு இந்த விஷயமே தெரியாதே, என்னப்பா இது வந்து புதுசாக சொல்கிறேன், நீ 30% நான் டேக்ஸ் கட்டணுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் ஷேக் ஆகுறாரு. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பிட்கோவியா பில்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பிட்கோவியான்றது வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சு தான். நான் வந்து பிட்கோவியாவை குறை சொல்லலை. beldex அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயின், நான் காயினையும் குறை சொல்லலை. ஆனால் பேக் எண்டில் ஒரு அர்மான் அப்படின்ற ஒரு தேர்ட் பார்ட்டி ப்ரைவேட் வாலெட்டில் வந்து நீங்கள் மூவ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் தவறான ஒரு விஷயமா வந்து எனக்கு படுது. இது உங்களுக்கும் தவறுன்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை சார் நீங்கள் சொன்ன விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து தவறு, இந்தந்த விஷயங்கள்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நானுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரிஞ்சுக்கிறேன், 4 பேருக்கு வந்து நல்ல விஷயமாகவும் அமையும். நன்றி, நன்றி, வணக்கம்.